உறவுகளுக்கு மாலை இனிய வணக்கம். இங்கே கூடியிருக்கும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்து சேர்ந்து கொண்டிருக்கும் வேட்பாளர் மற்றும் அத்தனை உறவுகளுக்கும் புரட்சி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பது போல நம்முடைய உறவுகள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். நிகழ்ச்சியை நாம் தொடக்கிவிட்டோம். ஏன் இங்கு கூடியிருக்கின்றோம்? எதற்காக இந்த நாம் தமிழர் கட்சி உருவாகியது? இந்த திராவிட கட்சிகள் 56 ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகளை நாம் நம்பிக்கொண்டிருந்தோம். இரண்டு அதிமுக திமுக இரண்டும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. திரும்ப திரும்பவும் அவர்கள் கேட்கும் ஒரே விஷயம், எங்களுக்கு இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்கள், இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்கள். வாய்ப்பு இருக்கின்ற பொழுதெல்லாம் கோட்டை விட்டுவிட்டு இன்னொரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு என்று அலைந்து கொண்டிருக்கும் இவர்களுக்காக நாம் வாக்களிக்கப் போகின்றோம். அம்மா காப்பாற்றுவார், அப்பா காப்பாற்றுவார் என்று ஏமாந்த காலங்கள் போய் இவர்களுக்கு மாற்று நாம் தமிழே என்று முடிவு செய்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சியை தொடங்கிய அந்த கணத்திலிருந்து என்னை போன்ற எண்ணற்ற இளைஞர்கள் அண்ணன் சீமான் அவர்களின் பின்னால் அணிதிரண்டு மிகப்பெரிய ஒரு இராணுவ கட்டமைப்பை விட மிகப்பெரிய ஒரு ஒழுக்க முறைகளையும் நெறியையும் கொண்ட படித்த மாண்புமிக்க ஒரு புரட்சி படையை அண்ணன் உருவாக்கி இருக்கிறார். இந்த புரட்சி படை யாரிடமும் கையேந்தாமல், யாரிடமும் கூட்டணி வைக்காமல் தனித்தே புலி எப்படி தனியாக சென்று வேட்டையாடுமோ அதுபோல எந்த ஒரு கட்சியும் இடமும் கூட்டணி வைத்துக் கொள்ளாமல் சமரசம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்றோம். என் அன்பு உறவுகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். 13 ஆண்டுகளாக எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் தனித்து களம் காணும் எங்களுக்கு இந்த முறை பாராளுமன்ற வேட்பாளர், தருமபுரி பாராளுமன்ற வேட்பாளர் அன்பு சகோதரி மருத்துவர் அபிநயா அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினால் எந்த சமரசமும் இல்லாமல் நம்மளுடைய அனைத்து உரிமைகளையும் 56 ஆண்டுகளாக நமக்கு கிடைக்க பெறாத உரிமைகள் அத்தனையும் கேட்டு போராடக்கூடிய பேசி வாத திறமையால் வாதாடி சிறப்பான திட்டங்களை கொண்டு வருவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். கருணாநிதி வரலாறை எடுத்துக்கொண்டால் தன்னை மிகப்பெரிய இனக்கூட்டமாக காட்டிக்கொள்ள இசை வேளாளர் என்ற பட்டத்தை அவராக சூட்டிக்கொண்டார். அவர் சின்ன மேளம் வாசிப்பவர்.
அவர்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் பார்த்தால் 50,000 கூட தாண்டாது. ஆனால் இந்த 8 கோடி மக்களை எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்பதை சூழ்ச்சியின் மூலமாக, குள்ளநெறித்தனமாக சூழ்ச்சியின் மூலமாக அவர்கள் வஞ்சகமாக சிந்தித்ததன் விளைவு இத்தனை ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகளிடம் நாம் அடிமையாக இருக்கின்றோம். அன்றைக்கு அவரே சொல்லியிருக்கிறார், திருட்டு ரயிலேறி சென்னை வந்தேன் என்று. மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் ஒரு வார்த்தை கூறியிருந்தார். அந்த திருட்டு ரயிலேறி இவர் வருகின்ற பொழுது அந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் அன்றே தடுத்திருந்தால் இன்று தமிழ்நாடு இவ்வளவு பெரிய அழிவு பாதைக்கு நோக்கி சென்றிருக்காது என்று. உண்மைதான். கலைஞருடைய எல்லாரும் நம் தேசிய தலைவர் இருந்து எல்லாரும் ஒருவரைத்தான் துணைவியாக வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொண்டு இதுவரை வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நம் தமிழ் தேசிய தலைவர்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட துணைவி, இணைவி, உதவி இப்படி எண்ணற்ற இதை வைத்துக்கொண்டு ஊருக்கு உபதேசம், கடவுள் இல்லை என்று சொல்லுவார், அவர் வீட்டிலே கடவுளை வழிபடுவார்கள். இந்த மாதிரி எண்ணற்ற முரண்பாடுகள். உதாரணத்துக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லுவார். அவர் மனைவி பார்த்தோன்னா பிரச்சாரத்தை தொடங்கின உடனே மணிக்கணக்காக போய் கோயிலில் தான் வேண்டின்னு இருப்பாங்க. ராசாத்தி அம்மாவை பார்த்துருந்தீங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி அத்திவரதர் கோயிலில் 13 மணி நேரம் கியூவில் நின்று போய் அந்த கோயிலை கும்பிட்டு தான் சொல்கிறாங்க. அப்படி போலியான வாழ்க்கையை வாழ்ந்து போலியான பிம்பத்தை அவர்கள் குடும்பம் மட்டும்தான் நல்லா இருந்தார்கள், அவர்கள் குடும்பம் மட்டும்தான் செழிப்பாக இருக்கிறது. சகோதரி கனிமொழி அவர்கள் சொன்னார்கள், ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது 2-3 வருடங்களுக்கு முன்பு என்ன சொன்னார்கள்? குறிப்பாக இந்த டாஸ்மாக் கடைகள் நிறைய விதவைகள் பெருகிவிட்டார்கள், அந்த டாஸ்மாக் கடைகளை ஒழிக்க நான் முயற்சி செய்வேன், குறிப்பாக திமுக நடத்த மதுபான ஆலைகளை முற்றிலும் நாங்கள் மூடிவிடுவோம் அப்படி என்றார்கள். ஆட்சிக்கு வந்தார்கள், பொய் வாக்குறுதி, எண்ணற்ற பொய் வாக்குறுதிகள். ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வந்த உடனே இப்பொழுது கேட்டால் சிரித்து கொண்டே மலிப்பு கொண்டு ஓடிவிடுகிறார்கள். முதுகெலும்பில்லாத இந்த மனிதர்களிடமா, முதுகெலும்பில்லாத இந்த திராவிட கட்சிகளிடமா நம்மளுடைய தமிழர்களின் மதிப்புமிக்க வாக்கை நாம் விலை கொடுக்க போகிறோம். என் அன்பு உறவுகளே, சிந்தித்து பாருங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் தனித்தே போட்டியிடும் ஆணுக்கு பெண் சமம் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல. எங்களுடைய இத்தனை நாங்கள் தேர்தல்களிலும் பெண்களுக்கு 50%, ஆண்களுக்கு 50% கொடுத்து சரிசமமாக வெறும் வாய்ச்சொல்லில் வீரராக இல்லாமல் செயலிலும் நாங்கள் காட்டியிருக்கின்றோம். இப்போது சென்ற சட்டமன்ற தேர்தலில் ஆகட்டும், இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஆகட்டும், இருவேரும் சமம் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கும் நாங்கள் பெரியவர்களா? தனித்து களம் காணும் 40 தொகுதிகளை வேட்பாளர்களை நிறுத்தி தனித்து களமாளும் நாம் தமிழர்கள் பெரிய கட்சியா? இல்லை திமுக குறைந்தது 8-9 கட்சிகளை கூட்டணி சேர்த்துக் கொண்டு புலிக்கு பயந்தவனெல்லாம் என் மீது படுத்துக் கொள்ளுங்கள் என்பது போல கதையை கொண்டு இருக்கும் அவர்கள் பெரியவர்களா? என் அன்பு உறவுகளை சிந்தித்து பாருங்கள். நேரம் குறைவாக இருக்கும் காரணத்தினால் என்னுடைய இந்த சிற்றுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நாம் தமிழர் புரட்சி வணக்கம். நாம் தமிழர்.